சூரிய பகவான் தனுசு ராசியில் மார்கழி மாதம் பிரவேசிப்பதையே தனு சங்கராந்தி என கூறப்படுகிறது. அன்று ஒரு கலசத்தில் சுத்தமான நீரை நிரப்பி சூரியனின் பிரதிமையை அதில் போட்டு அல்லது சூரியனின் பிம்பம் அதில் விழும்படி செய்து பூஜை செய்து அதனை தானமாக அளிக்க வேண்டும். வறுமையில் உள்ளவர்களுக்கு இயன்ற அளவு உணவளித்தல் கிரக தோஷங்கள் நீங்கி பலன் கிடைக்கும். சூரிய பகவான் கும்ப ராசியில் மாசி மாதம் பிரவேசிப்பதையே லவண சங்கராந்தி என கூறப்படுகிறது. அன்று உப்பை சூரிய பகவானுக்கு பூஜை செய்து தானம் அளித்தால் மோட்சம் கிடைக்கும். சூரிய பகவான் மீன ராசியில் பங்குனி மாதம் பிரவேசிப்பதையே போக சங்கராந்தி என கூறப்படுகிறது. சூரிய பகவானுக்கு பூஜை செய்து தன தானியம் அபிவிருத்தியாகும். ஒவ்வொரு சங்கராந்தியிலும் சூரிய பகவானை பூஜை செய்து வழிபட்டு பலன் பெறுவோம். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.
பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.